ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சூப்பர் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி தோடு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ எல்லாமே அப்படியே உங்களுக்கு கோல்டு என்ன மாதிரி பேட்டர்ன்ஸ் வருமோ அதே மாதிரி பேட்டர்ன்ஸ் அண்ட் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்ம கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான சாந்பாலி பேட்டர்ன் தோடு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பீகாக் உருவத்தோடு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பரான கெம் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் வருது. அண்ட் நல்ல ஒரு பஞ்ச் ஆஃப் பேர்ல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கிற ஃபினிஷிங். இதில் நம்ம வந்து சைஸஸ் பார்த்துருப்போம், மீடியம் சைஸ் பார்த்துருப்போம். இது நல்ல நல்ல வந்து ஒரு பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த தோடு அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக், அவ்வளோ சூப்பர் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய அழகான ஸ்டட் தான் பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 699 rupees plus shipping charge மட்டும்தான். 699 ரூபாய் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எங்களோட நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் பியூட்டிஃபுல் ஸ்டட்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸோட ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பல்க் வேணால் கூட நீங்கள் பல்க் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் குவான்டிட்டி வந்து 12 pieces on each design. அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் தோடு. இது வந்து நான் குரூப்பில் ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் இது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அகெயின் வந்து இது ஸ்டாக் வந்திருக்கு. பட் வீடியோவில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டட்டு. டாப் வந்து நல்ல ஒரு அழகான ரவுண்ட் ஷேப்பில் அண்ட் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. குந்தன் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல் கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 rupees plus shipping சார்ஜுங்க. 750 ரூபாய் கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து ஜாலி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. Super finishing and premium quality. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 750 ருபீஸ் மட்டும் கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். சூப்பரான ஜிம்கா ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. 750 ருபீஸ் ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா. அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் தோடு. ரொம்ப ரொம்ப அழகான குந்தன் ஸ்டோன்ஸ் வித் பேர்ல்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான டிசைன்ஸ். ஃபுல் வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்ஸில் அண்ட் பாட்டம் வந்து பஞ்ச் ஆஃப் இந்த மாதிரி பேர்ல்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குங்க. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 599 rupees plus shipping சார்ஜுங்க. 599 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான ஸ்டட். அது கூட லாக்கெட்டுமே வருது. இதில் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் மாங்காய் டிசைனில் ரொம்ப அழகான ஒரு டிசைன். சூப்பராக கூட finishing work. 499, 480 rupees plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 480 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான குவாலிட்டி. ஸோ இதில் இன்னொரு கலருமே இருக்குது. ரெண்டு கலருமே நம்ம பார்க்கலாம். லாக்கெட் இது வந்து நீங்கள் செயின் வாங்குறதுனா அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அண்ட் மேட்சிங் இயரிங்குமே வரும். ஸோ இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 100 ருபீஸ், 150 ருபீஸில் கூட மார்க்கெட்டில் கிடைக்கும். பட் கம்பேர் இந்த ஸ்டோன்ஸை கம்பேர் பண்ணிக்கோங்க அண்ட் குவாலிட்டி கம்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான். We prefer only premium quality. So அதனால் எதுவுமே எங்ககிட்ட செகண்ட் குவாலிட்டி அந்த மாதிரி இல்லவே இல்லை. ஸோ அந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து இது மட்டும் தான் இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து ப்ரைஸ் உங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. பட் குவாலிட்டி நம்ம கொடுக்குறது ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ இதில் உங்களுக்கு 100 ருபீஸில் கூட மார்க்கெட்டில் கிடைக்கும். But we are giving only premium quality. 480 rupees plus shipping. எல்லாமே அந்த ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் வரும் உங்களுக்கு. 480 rupees plus shipping. Mango டிசைன்ஸில் ரூபி க்ரீன் கலர் ஸ்டோன்ஸுமே இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு 2 நாளைக்கு ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா செயினோட காமிச்சிருப்பேன். நிறைய பேர் லாக்கெட் இயரிங் மட்டும் செப்பரேட்டாக கேட்டிருந்தீங்க. 499 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு 480க்கே வருது ஆஃபர் ப்ரைஸில். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் பார்க்க இப்போ நம்ம பார்க்க போகிறது one of the most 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 hot selling jhumka. இது வந்து உங்களுக்கு ஃபுல் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் ரொம்பவே ப்ரிட்டியான ஒரு டிசைன். சூப்பராக இருக்குது. 450 ருபீஸ் மட்டும். ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். வித் பேர்ல்ஸ் ஹேங்கிங் ஒர்க்கோட வரும். வித் பேர்ல்ஸ் ஹேங்கிங் ஒர்க்கோட செம்மையாக இருக்குது குவாலிட்டி. ரேட் வந்து உங்களுக்கு 450 ருபீஸ் மட்டும் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். சூப்பரான ஜும்கா, ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Full stone work, full AD stones work, premium குவாலிட்டியில் வரும். அடுத்து சாந்த்பாலி கம்மல் 450 rupees plus shipping. So இதுவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து one of the most trending ஜும்கானே சொல்லலாம். ஸோ இது எப்போவுமே one of the hot selling jhumka. இது மூவிங்லேயே தான் இருக்கும். இது எப்போவுமே செம்மையாக இருக்குது. ஃபுல் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் சாந்த்பாலி பேட்டர்ன் ஜும்கா சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஜும்கா. ரேட் வந்து உங்களுக்கு 485 ப்ளஸ் ஷிப்பிங். 485 ரூபா. கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. 485 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டி ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பர் கிராண்ட் ஜும்கா ரொம்ப அழகாக இருக்குது. மல்டி கலர் ஸ்டோன்ஸில் 799 rupees plus shipping charge. சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய சைஸ் கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஜும்கா. நிறைய பேர் இந்த டிசைன் கேட்டிருந்தீங்க. இது எகெயின் அண்ட் எகெயின் வந்து ரீஸ்டாக்கிங் ஆகிட்டே தான் இருக்குது. மேம், ரீஸ்டாக் ஆனால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ரீஸ்டாக் வந்து இண்டிவிஜுவலாக அனௌன்ஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக வீடியோவில் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ பேர் இருக்கீங்க ரீஸ்டாக்கிங் இதுக்கு. ஸோ ஏன்னா நான் நோட் பண்ணியே வைக்க முடியல ரீஸ்டாக்கிங் பீப்புள்ஸை. ஸோ அதனால இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Limited pieces, 799 rupees plus shipping. நல்ல ஒரு கிராண்ட் ஜும்கா, பெரிய size and complete premium quality. எதுவுமே உங்களுக்கு செகண்ட் வந்து மாதிரி வராது. கம்ப்ளீட் ப்ரீமியம் குவாலிட்டி ஜும்காஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு ரீஸ்டாக்கிங் ஜும்கா தான் பார்க்க போகிறோம். ஒரு ஹாட் செல்லிங் ஜும்கா, விக்டோரியன் பாலிஷில் சூப்பரான டச்சில் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு Mona Lisa beads with white பேர்ல்ஸோட கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு 1250 ரூபா plus shipping, 1250 plus shipping charge. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் இதில் புக் பண்ணிக்கலாம். Just 1250 plus shipping. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங், செம்ம அழகாக இருக்குது. பீகாக் உருவம் இதில் கொடுத்துருக்காங்க. 1250 plus shipping. So இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பரான தோடு பார்க்க போகிறோம். இது ஃபுல் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் நல்ல பிக் சைஸில் வருது. ஸோ இதுவுமே கிராண்டாக இருக்குது. ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸு மேட் பாலிஷில் கிராண்ட் லுக்கில் பியூட்டிஃபுல் ஜுமுக்கா. அண்ட் பேக் சைடு வந்து ஜாலி ஒர்க்ஸ், ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் மல்டி கலரில் வருது. 750 rupees plus shipping charge, 750 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 750 ப்ளஸ் ஷிப்பிங், 750 ரூபா. கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 750 plus shipping. அடுத்துமே ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல்லான ஜுமுக்கா, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபுல் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் with Mona Lisa beads with pearls hanging ஒர்க்கோட rate வந்து உங்களுக்கு 750 rupees plus shipping charge, 750 ரூபா. கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.